ஒரு பகுதி தான் இந்த மூடாக்கு போடுறது. இந்த மூடாக்கு போடுறத மொத மொத வந்து உலக அளவில் கடைபிடிச்சு வெற்றி கண்டவன் ஒரு ஜப்பான்காரன். அவன் பேர் மசானோபு ஃபுகோக்கா. அவன் அந்த இருக்கிற விவசாய கல்லூரியில் படித்து டாக்டர் பட்டம் வாங்கினவன். அவன் என்ன செஞ்சான்னா, நெல்லை அறுத்து வயல் வரப்புலையே அடிச்சுட்டு நெல்லை மட்டும் வீட்டுக்கு கொண்டு வந்தான். வைக்கோலை மறுபடியும் நிலத்துல உதறிட்டான். அப்போ ஒரு வருஷத்துல 6 மாசத்துல வளர நெல்லும் 6 மாசத்துல வளர்ற பார்லியும் பயிர் பண்ணான். அப்ப நெல்லை இருக்கிறதுக்கு 10 நாளைக்கு முன்னாடி பார்லி விதைச்சான், பார்லி இருக்கிறதுக்கு 10 நாளைக்கு முன்னாடி நெல்லை விதைச்சான். ரெண்டு பயிர்லையுமே தானியத்தை மட்டும் வீட்டுக்கு கொண்டு வந்தான், வைக்கல நிலத்துல போட்டுட்டான். அப்படியான பார்த்தா ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஏக்கர்ல 2 ஏக்கர் வைக்கோல அதில் சேர்ந்து போயிடுச்சு. அப்போ 10-15 வருஷம் ஆயிட்ட பிறகு அது எப்படி இருக்குன்னா, அது மெத்த மாதிரி இருக்குது அவனுடைய நிலம். விடுவர பனித்தண்ணியை கூட அது உறிஞ்சி வச்சுக்குது. அது மழை தூத்தல அது உறிஞ்சி வச்சுக்குது. எப்போதுமே நிலம் மூடி இருக்கு. புரிஞ்சுட்டீங்களா? பயிர் இருக்கும் போதும் மூடி இருக்குது, அது அறுத்த பிறகும் மூடி இருக்குது. சரிதானா? இவ்வளவுதான் தெரிஞ்சிருக்க வேண்டியது. நம்ம நிலம் எல்லா காலத்திலும் மூடி இருக்கணும், இது திறந்து போடக்கூடாது.